சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வியும் சேதுவும் பிரியணுன்றதுக்காக ராஜாங்கம் வீட்டிலேருந்து வக்கீல் நோட்டீஸ் எல்லாம் அனுப்புனதை பார்த்துட்டு செல்லப்பாண்டியால் தாங்கிக்க முடியல. என் பொண்ணோட படிப்புக்கும் என்னால் உதவி செய்ய முடியல, அவளோட வாழ்க்கையிலையும் என்னால் தான் பிரச்சனை வந்து தமிழ் செல்வி இப்படி இங்கே என் வீட்டில் வந்து தங்கிட்டுருக்கா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே அப்படின்னு அழுதுகிட்டே ராஜாங்கம் வீட்டில் போயிட்டு தன்னுடைய பொண்ணுக்காக பேசணும்னு செல்லப்பாண்டி போகிறாரு. ராஜாங்கம் சன்னாசி இங்கே சேதுன்னு எல்லாரும் வெளியில் கிளம்பிட்டு இருக்கும்போது அங்கே வந்த செல்லப்பாண்டி அழுதுகிட்டே, ஐயா நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு வெளியில் வரும்போது காரை நிப்பாட்டி பேச ஆரம்பிக்க உடனே இங்கே ராஜாங்கம், இவர் எதுக்கு இங்கே வந்தார்? இந்த செல்லப்பாண்டி பேசுகிறத நான் கேட்க விரும்பவே இல்லை. சேது சொல்லி இந்த ஆளை முதல்ல வெளியில் அனுப்பு. ஆமாம் இங்கே நின்ன அந்த போலீஸ் எல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சன்னாசியும், ஆமாம் சேது, இனி தமிழ் செல்வியை பற்றி நம்ம பேச எதுவுமே இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த செல்லப்பாண்டி வசந்தின்னு இவங்க குடும்பம் தான். இப்போ எதுக்கு இங்கே வந்து பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க தேவையில்லாமல்? நம்ம வீட்டுக்குள்ளே வர இவங்களுக்கெல்லாம் தகுதியே இல்லை, முதல்ல வெளியில் போக சொல்லு சேது அப்படின்னு சொல்ல உடனே அங்கே உள்ள சேதுவும் அங்கேருந்த போலீஸ்கிட்ட, முதல்ல இந்த ஆளை வெளியில் அனுப்புங்க, இவரை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது, இந்த ஆளோட குடும்பமே இங்கே என் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே செல்லப்பாண்டி அழுதுகிட்டே, ஐயா நான் சொல்கிறத கேளுங்க, தமிழ் செல்வி மேலே எந்த தப்பும் இல்லை, தமிழ் செல்வி படிக்கும்போதே பொய் சொல்ல பொய் சொல்லவே மாட்டா, எங்களால் தான் நாங்கள் சொன்ன பொய்யால் தமிழ் செல்வி இப்படி அவமானப்பட்டு நிற்கிறா, எங்களுக்காக தான் நான் மாசமாக இருக்கேன்னு தமிழ் செல்வி பொய்யே சொன்னா, அதுக்காக இப்படி தமிழ் செல்வியும் சேதுவும் பிரியணும்னு இப்படி ஒரு ஏற்பாடாக செய்வீங்க? நான் செஞ்ச தப்புக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையில் இப்படி எந்த பிரச்சனையும் செய்ய செய்யாமல் சேதுவையும் தமிழ் செல்வியவும் பிரிச்சிடாதீங்க. ராஜாங்க ஐயா உங்ககிட்ட நியாயம் கேட்டு வந்தால் கண்டிப்பாக நியாயம் பக்கம் நிற்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் என் பொண்ணுக்காக நான் பேச வந்திருக்கேன். தமிழ் செல்வி கஷ்டப்பட்டு படித்து முன்னேறணும்னு நினைக்கிறா, இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்வி இப்படியா கஷ்டப்படணும்? உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க, சந்தோஷமாக தானே இருக்கீங்க, என் பொண்ணு மட்டும் என் வீட்டில் கஷ்டப்படணுமா? அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக நீங்கள் தான் ஒரு முடிவெடுத்து கூட்டிகிட்டு வரணும் ராஜாங்க ஐயா. நான் வேணும்னா உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன், எங்க எனக்கு ஒரு பதில் சொல்லாமல் நீங்கள் இங்கேருந்து கிளம்பவே கூடாது அப்படின்னு செல்லப்பாண்டி ராஜாங்கம் வீட்டில் தமிழ் செல்விக்காக பேசுறது மட்டும் இல்லாமல் மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. உடனே ராஜாங்கம், இதை எத்தனை முறை சொன்னாலும் நாங்கள் யாரும் மனசு மாறுற மாதிரியும் இல்லை, தமிழ் செல்வியை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வர மாதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருந்த போலீஸும் இங்கே ராஜாங்கம் சொன்னதை கேட்டுட்டு, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கய்யா, அதான் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க தெளிவாக அவங்களுடைய முடிவை சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் வாங்க அப்படின்னு வந்த போலீஸும் செல்லப்பாண்டி கிட்ட புரிய வச்சு கூட்டிகிட்டு போகும்போது, அம்மா நீங்களாவது சொல்லுங்களேன் அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருந்த ஈஸ்வரி சாவித்ரின்னு எல்லார்கிட்டேயுமே அழுது சொல்கிறாரு. நீங்களாவது எல்லாரும் ராஜாங்க ஐயா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக மனசு மாறுவார். தமிழ் செல்வி ரொம்ப பாவம், அவள் வாழ்க்கையில் என்னால் தான் இந்த கல்யாணத்தையும் செஞ்சுக்கிட்டு இப்போ படிக்கும்போது கூட மாசமாக இருக்கும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கா. தனியாக இருக்கணுமா இந்த வயசில் என் பொண்ணு? நீங்கள் எல்லாரும் பேசி ஒரு நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு தான் என் பொண்ணுக்காக தமிழ் செல்விக்காக பேச வந்தேன். ஆனால் யாருமே இப்படி எது கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கேருந்த போலீஸும் செல்லப்பாண்டியை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து அப்பத்தா மோகனான்னு எல்லாரும் மனசு வேதனைப்படுறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்படி எதுக்கு வந்து அழுதுட்டு நிற்கணும்? எதுக்கு நடித்து எங்கள் மனசை மாற்றணும்னு நினைக்கணும்? பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு முன்னாடி இப்படி பிரச்சனை வரும்னு யோசிச்சிருந்தா எங்கள் குடும்பத்தை நீங்கள் ஏமாத்திருப்பீங்களா? ஏமாத்துறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி மன்னிப்பு கேட்டு வந்தால் மட்டும் தமிழ் செல்வி அந்த வீட்டுக்குள்ளே வர விட்டுருவோமா என்ன அப்படின்னு ஈஸ்வரி உடனே நம்ம வீட்டுக்கு போவோம், இந்த செல்லப்பாண்டி என்ன பேசினாலும் எதுவும் நடக்காது, அதான் அந்த பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டானே சேது, எப்படியும் சீக்கிரமாகவே சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்ச உடனே வேற யாரையாவது பார்த்து சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறோம், தமிழ் செல்வி மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்பத்தாவால் தாங்க முடியல. என்ன மோகனா இதெல்லாம் பாரு, நாம் எப்படி தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த செல்லப்பாண்டியும் தமிழ் செல்விக்காக வந்து பேசினப்பெல்லாம் யாரும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த செல்லப்பாண்டி வசந்தின்னு இவங்க சொன்ன பொய்யால் நம்ம மருமக தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வர முடியாமல் போயிருச்சே. முன்னாடியே உண்மையை சொல்லியிருக்கலாம், இல்லை முன்னாடியே மாசமாக இருக்கலாம். இப்போ பாவம் தமிழ் செல்வி காலேஜுக்கு படிக்கலாம் போகிறா, ஆனால் அவளை பார்த்துக்கிறதுக்கு நாம் பக்கத்தில் இல்லாமல் இருக்கிறோமே மோகனா அப்படின்னு சொல்லி அப்போ தான் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரூமுக்கு போன சாவித்திரி ரொம்ப சிரிக்கிறாங்க. பாத்தியா, என் அண்ணன் அந்த செல்லப்பாண்டி வந்து பேசின பேச்சுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம அப்படியே வெளியில் அனுப்பிட்டாருன்னு சொல்ல, அதுக்குடனே தாமரை, என்னம்மா நீ நீ என்ன பேசிகிட்டு இருக்க, நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே எல்லாம் நல்லா தான் நடக்குது, இப்போ சேதுவும் தமிழ் செல்வியும் பிரியறதுக்கு அங்கே நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்கல்ல, கொஞ்ச நாளையில பாரு நீ தான் சேதுவோட மனைவியாக இருக்க போற, அப்புறம் எதுக்கு இன்னும் நீ கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு கேட்க, வேற என்னம்மா செய்ய சொல்கிறீங்க, தமிழ் செல்வி படிக்கிறதுக்கு காலேஜுக்கு போயிட்டா, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு படித்து டாக்டர் ஆயிட்டான்னு வைங்க, டாக்டர் மருமக தான் வேணும்னு சேதுவும் சேதுவை தமிழ் செல்வி கூட சேர்த்து வச்சாலும் சேர்த்து வச்சிருவாங்க. ஏன்னா மாமா ஒரு பெரிய பொறுப்பில் இருக்காரு, அதனால் கண்டிப்பாக இங்கே ராஜாங்க மாமா மட்டும் மனசு மாறி சேதுக்கிட்ட அந்த தமிழ் செல்வி தான் உன் மனைவி, இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதெல்லாத்தையும் நீ பொறுமையாக தாங்கிக்கணும்னு ஏதாவது சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் நாம் போட்ட திட்டம் எதுவுமே நடக்காதேம்மா அப்படின்னு சொல்ல, எல்லாம் சரியாக நடக்கும். காலேஜுக்கு போன தமிழ் செல்வி இந்த வீட்டு மருமகளாகவே முடியாது, அதுக்கும் ஒரு பெரிய திட்டம் வச்சுருக்கேன், நீ கவலைப்படாமல் இரு. தமிழ் செல்வி காலேஜுக்கு போயிட்டு எல்லார்கிட்டேயும் நல்லா பேசி சிரிக்கிறா, இந்த வீட்டு மருமகளை படிக்க வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க, படிக்க போன இடத்துல தமிழ் செல்வி என்னெல்லாம் செய்கிறா தெரியுமா அப்படின்னு புதுசாக ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து தமிழ் செல்வி செஞ்சது செய்யாததுன்னு எல்லாத்தையும் இந்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி இருக்கிற கோவத்தை அதிகப்படுத்தி கண்டிப்பாக சேது மனசு மாறாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். சேது அவனுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கிற வரைக்கும் தமிழ் செல்வியால் இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாது. சீக்கிரமாகவே சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிய தான் போகிறாங்க. அப்புறம் என்ன, கண்டிப்பாக பொண்ணு பார்க்கணுன்னு ஒரு பேச்சு வரும்போது ஏன் வெளியில் பொண்ணு பார்க்கணும், என் பொண்ணே இங்கே இருக்கும்போது சேதுவுக்கும் தா தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு என் அண்ணன்கிட்ட உரிமையோடு நான் பேசுவேன். கண்டிப்பாக நல்லதாகவே தான் நடக்கும். நீ எதை பற்றியும் யோசிக்காத. நீ சேது கூட ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையை எங்கள் அண்ணன்கிட்ட பேசி எப்படி உனக்கு அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். சரியான நேரம் வரும்போது நான் பேசுகிறேன், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லும்போது உடனே தாமரை, பரவாயில்லம்மா, நீ எவ்வளோ பெரிய திட்டம்லாம் போடுற, அதுவும் எனக்காக கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு தாமரை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்த உடனே இங்கே செல்லப்பாண்டியும் அழுதுகிட்டே வந்து வசந்தி கிட்ட பேசுகிறாரு. எவ்வளவோ சம்மந்திக்கிட்ட பேசி பார்த்துட்டேன், அவங்க யாரும் மனசு மாற தயாராகவே இல்லை. என் பொண்ணோட வாழ்க்கை என்னாக போதும்னு நினச்சி என்னால் தாங்க முடியல அப்படின்னு வசந்தி கிட்ட சொல்ல உடனே வசந்தி வசந்தியும் செல்லப்பாண்டியும் பேசுகிறத தா தமிழ் செல்வி கேட்டுடுறாங்க. உடனே தமிழ் செல்வியும், முதல்ல இவர் யார் அங்கே போகிறதுக்கு, நான் தான் அந்த குடும்பமே வேண்டாம், என் புருஷனும் வேண்டான்னு நல்லா படிக்கணும்னு இங்கே வந்து இருக்கேன்ல, எனக்காக எதுக்குமா இவர் போய் பேசணும்? ஒரு நல்ல அப்பாவாக இருந்தால் எனக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்க மாட்டார். ஏன் நான் கஷ்டப்பட்டப்ப கூட எனக்கு வந்து துணையாக இருந்திருப்பாரு. அது மட்டுமா, என் மாமனார் பேரை சொல்லி அங்கே இங்கன்னு பணத்தை வாங்கி மற்றவங்கள ஏமாத்திருக்க மாட்டார். இப்போ என்னவோ நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா என்னையும் அந்த சேதுவையும் ஒன்று சேர்த்து வைக்க சொல்லி அவங்க முன்னாடி நின்று அழுதுகிட்டு வந்திருக்காரே, இவருக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை? நான் அந்த சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டேன். அப்படி சேர்ந்து வாழணும்னு நான் முடிவெடுத்தா என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அதை விட்டுட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சும்மா இப்படி யாரும் என் முன்னாடி நின்று நடிக்க வேண்டாம். எனக்கு அப்பாவும் சரியில்லை, எனக்குன்னு வந்த என் புருஷனும் சரி கிடையாது. யாரையும் நம்ப நான் தயாராகவும் இல்லை. நான் நல்லபடியாக படிக்கணும், முதல் நாள் காலேஜுக்கு போயிட்டு வந்திருக்கேன்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது இவரை யாருமா எனக்காக அங்கே போய் பேச சொன்னது? அவங்க முன்னாடிலாம் இப்படி தலை குனிஞ்சு நின்று தான் நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணுன்னு எந்த அவசியமும் இல்லை. படிப்பு ஒன்றே போதும் நான் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு. நூறு தடவை நான் சேர்ந்து கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நீங்கள் யாராவது அந்த ராஜாங்க வீட்டில் போய் பேசுகிறேன்னு சொல்லி அவமானப்பட்டு திரும்பி வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் இந்த வீட்லேயும் இருக்க மாட்டேன். நான் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன். இதுதான் என்னுடைய முடிவு. போதும், எனக்காக யாரும் சப்போர்ட் பண்ணவும் வேண்டாம், எனக்காக பேசுகிறேன்னு சொல்லி அந்த குடும்பத்தில் உள்ளவங்க முன்னாடி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கவும் வேண்டாம். என்னதான் இருந்தாலும் இவர் என்னுடைய அப்பாவாச்சே, அந்த ஒரு உரிமையில தான் இதை சொல்கிறேன். இதுக்கு மேலே என் பேச்சை கேட்காம இப்படியெல்லாம் யாராவது செஞ்சீங்கன்னா அப்புறம் எனக்கு நீங்கள் யாருமே வேண்டான்னு முடிவெடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் போயிடுவேன், சொல்லி வைமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு போக உடனே வசந்தியும் செல்லப்பாண்டி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா தமிழ்செல்வி என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு? ஏற்கனவே தமிழ்செல்வி என் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நான் பயந்துட்டுருக்கேன். இதில் நீ வேற போய் அங்கே பிரச்சனை செஞ்சா அவங்க எப்படி தமிழ்செல்வியை மருமகளாக ஏற்றுப்பாங்க அப்படின்னு செல்லப்பாண்டி கிட்ட கேட்க, உடனே செல்லப்பாண்டி, எனக்கு வசந்தி என்ன செய்யறதுனே தெரியல. அவங்க இப்படி இந்த நோட்டீஸ் எல்லாம் அனுப்புனதை பார்த்துட்டு எப்படியாவது என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுது அவங்க மனசை மாற்றணும்னு நினச்சேன். ஆனால் யாரும் என்னை இப்போ என்னை புரிஞ்சிக்கவும் இல்லை, நான் பேசுகிறத கேட்கவும் இல்லை, என்னை அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. உடனே வசந்தி சொல்கிறாங்க, தமிழ் செல்வி இப்போ மாசமாக இருக்கா, படிக்கணும்னு நினைக்கிறா, அதனால் இந்த வீட்டில் இருந்தால் தான் நல்லது. நீ எதுவும் செய்ய போய் அப்புறம் தமிழ் செல்வி கோவத்தில் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானா அப்புறம் நம்ம பொண்ணு வாழ்க்கை தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இரு, தமிழ் செல்வி என்ன செய்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு வசந்தியும் சொல்கிறாங்க செல்லப்பாண்டி கிட்ட. இங்கே ஈஸ்வரி ராஜாங்கம் அப்பத்தான்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது, மாமா நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்க நினைக்காதீங்க. எப்படியும் தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறதில்ல. நம்ம சொந்தக்கார பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க, சேதுவை கல்யாணம் பண்ணிக்க நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு. சீக்கிரமாகவே இங்கே நோட்டீஸ் எல்லாம் அனுப்பி இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே சேதுவுக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்கல்ல, நான் பார்த்துருக்க பொண்ணை நீங்கள் சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா சேது ரொம்ப சந்தோஷமாக இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே அப்பத்தாவும், என்ன ஈஸ்வரி சரியான நேரம் பார்த்து எப்படியும் தமிழ்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டான்னு நீங்களா இப்போ சேதுவுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது உடனே ஈஸ்வரியும், வேற என்ன செய்ய, சேது அப்படியே இங்கே கல்யாணமே செய்யாமல் அந்த தமிழ்செல்வியை நினச்சிட்டு இருக்கட்டும்னு சொல்கிறீங்களா? சேது ரொம்ப பாவம், தமிழ்செல்வியால் எவ்வளவோ அவமானப்பட்டிருக்கான், நினச்சது எதுவுமே தமிழ்செல்வியால் நடக்கலன்னு ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாம தானே அமைச்சு கொடுக்கணும் த, அதனால தான் நான் இப்படி பொண்ணெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் ஒன்றுமே புரியல. என்னது இது, எல்லாரும் என்னென்னமோ பேசுகிறாங்க, இன்னும் இந்த சேதுவும் தமிழ்செல்வியும் பிரியலையே, இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா தான் பொண்ணு பார்க்க ஆரம்பிப்பாங்கன்னு நினச்சா இந்த ஈஸ்வரி அதுக்கெல்லாம் முன்னாடி அவங்க ஒரு பொண்ணை இந்த வீட்டுக்கு, அதுவும் சேதுவுக்கு க கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ தாமரை மேலே இந்த ஈஸ்வரிக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. நான் தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு இந்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க போலன்னு ஈஸ்வரி இப்படி பேசுனதை கேட்டுட்டு இங்கே உடனே சாவித்திரிக்கு கோவம் வருது. அங்கே வந்த சேது இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, போதும், இது என்னுடைய வாழ்க்கை, இங்கே முதல்ல நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கட்டும், அதுக்கப்புறமா என் கல்யாணத்தை பற்றி நானே பேசுவேன், அது வரைக்கும் பொண்ணு பார்க்குறேன், இங்கே கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு எனக்காக யாரும் பேச வேண்டாம். சின்னம்மா நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன், புரியுதா? எனக்கு நல்லது செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் என் வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு நான் தான் முடிவெடுக்கணும், இப்போதைக்கு என் வாழ்க்கையில் யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு சேது சொல்லிட்டு போகிறாரு. உடனே ராஜாங்கமும், ஆமாம் ஈஸ்வரி, கொஞ்சம் பொறுமையாக தான் யோசித்து நல்ல முடிவாக எடுக்கணும், உடனே நம்ம நினைக்கிறது எல்லாம் நடக்காது. இப்போ தானே அங்கே நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியிருக்கோம், அந்த தமிழ்செல்வி பக்கம் இருந்து என்ன எடுக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு முடிவெடுக்கலாம். சேதுவோட மனசு என்னைக்கும் ம வேதனைப்படக்கூடாது. அந்த மாதிரி இப்போ இதை பற்றியெல்லாம் பேச வேண்டான்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்ப ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன ஆனாலும் நான் சொல்கிற பொண்ணை தான் சேது கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த தாமரையை கல்யாணம் பண்ணால் பிரச்சனை எனக்கும் வரும். அதனால தாமரையை மட்டும் சேதுவை கல்யாணம் பண்ண விடவே கூடாது. எப்படி தமிழ் செல்வி இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாலும் அதே மாதிரி இந்த தாமரை சாவித்திரியை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிட்டு ஈஸ்வரி இங்கே ஈ சாவித்திரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. அங்கே வெளியில் போன ஆறுமுகம் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தன்னுடைய அக்காவை பார்க்கறதுக்காக போகும்போது அங்கே அக்காவை பார்த்துட்டு வெளியில் வர அந்த சமயம் சாவித்திரியோட அந்த சொந்தக்காரர், அதான் அந்த பணத்தை ஏற்பாடு பண்ண அந்த ஆள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வராரு அவரோட ஆளுங்களோட. இதை பார்த்துட்டு இங்கே ஆறுமுகமும், இது அந்த சாவித்திரி அம்மாவோட சொந்தக்காரங்களாச்சே, இவங்கெல்லாம் என்ன ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வராங்க, ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு அங்கே கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் அந்த சாவித்திரி அம்மாவோட சொந்தக்காரங்க தானே, பக்கத்து ஊரில் தானே இருக்கிறீங்க, என்ன இங்கே வந்திருக்கிறீங்க, அதுவும் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் எங்கள் சாவித்திரி அக்காவால் தான். அவங்க சொன்னாங்களேன்னு நாங்களும் ஒரு வேலையை செஞ்சோம். இடையில வந்து அந்த சேது எங்களை வெளுத்து வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது, சேது ஐயா உங்களை வெளுத்து வாங்கினாரா, அப்படி என்ன தப்பு செஞ்சீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை ஆறுமுகம், உனக்கு எங்களை பற்றி தெரியும், யாராவது பணம் கொடுத்து என்ன செய்ய சொல்கிறாங்களோ செய்வோம், எங்கள் வேலை அப்படிப்பட்ட வேலை தானே, அதன் மூலமாக தான் எங்கள் குடும்பத்தையே நாங்கள் பார்த்துக்கிறோம். அந்த தமிழ் செல்வி தான் இப்போ பெரிய வீட்டில் இல்லையே மருமகளா, ஏதோ அவங்க படி படிக்க போகிறதாவும் காலேஜில் சேர போகிறதாவும் மொய் விருந்து ஏற்பாடு செஞ்சு பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்களாம். என்ன அந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் இந்த தமிழ் செல்வி படிக்க போகிறது பிடிக்கல, அதனால் அங்கே கொண்டு போய் அந்த பணத்தை ச காலேஜில் கொடுத்து சேர்றதா இருந்த தமிழ் செல்வியோட அந்த மொய் விருந்து பணத்தை எடுக்க சொல்லி எங்களை அனுப்புனாங்க. நாங்களும் அதே மாதிரி செஞ்சோம். ஆனால் தமிழ் செல்விக்கு உதவி செய்ய சேது வந்து நிற்பாருன்னு எதிர்பார்க்கல. சேது வந்து வெளுத்து வாங்கி அந்த பணத்தையும் தமிழ் செல்வி கிட்ட கொடுத்து தமிழ் செல்வியை காலேஜில் சேர உதவி செஞ்சுட்டாரு. ஆனால் என்ன, அன்னைக்கு எப்படியும் சேதுக்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கிடணும்னு நினச்சப்ப தான் எங்களால் தாங்க முடியாத அளவு சேது கோவத்தில் ரொம்ப வெளுத்து வாங்கிட்டான். இங்கே நடக்கவும் முடியல, கையை தூக்கவும் முடியல, அதான் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறோம், வேற என்ன அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு ஆறுமுகமும், அப்படியா, இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சீங்களா, அதுவும் அந்த சாவித்திரியாலையா அப்படின்னு கேட்க, ஆமாம், அவங்க வேற எங்கள் தூரத்து சொந்தம், அவங்க சொல்லி இதை செய்யாமல் இருந்தால் எப்படி, மற்றவங்கன்னா கொஞ்சம் பணம் அதிகமாக வாங்கியிருப்போம், வெறும் ஐம்பதாயிரம் ரூபா பணத்துக்காக இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறோம், என்ன செய்ய சொல்கிற அப்படின்னு ஆறுமுகத்துக்கிட்ட அங்கே தெரிஞ்சவங்கன்ன உடனே இப்படி நடந்த எல்லாத்தையுமே சாவித்திரியோட சொந்தக்காரரும் சொல்ல, இதை கேட்டுட்டு ஆறுமுகம் நினைக்கிறாங்க, நம்ம கிட்ட பணத்தை கொடுத்து எப்படி உண்மையை மறைக்கணும்னு சாவித்திரியும் தாமரையும் நினச்சாங்களோ அதே மாதிரி தான் இப்பையும் யாருக்கும் தெரியாமல் பணம் கொடுத்து இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிறாங்களா? பாவம் அந்த தமிழ் செல்வி இந்த பணத்தை வச்சு காலேஜில் சேரணும்னு எம்பிட்டு ஆசைப்பட்டு யார்கிட்டையும் பணம் கேட்கக்கூடாதுன்னு மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் இந்த சாவித்திரி அதையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு திட்டம் போட்டிருக்காங்களா? சும்மா விடக்கூடாது. இதை கண்டிப்பாக இந்த சேது அண்ணங்கிட்ட சொல்லி அந்த சாவித்திரி தாமரை செஞ்ச இந்த தப்புக்கு அவங்களுக்கு ஒரு சரியான பாடம் புகட்டணும். அப்போ தான் இனியாவது அந்த தாமரையும் தாமரையோட அம்மா சாவித்திரியும் திருந்துவாங்க. இல்லைன்னா இவங்களை யாராலையும் திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே சேதுவை பார்க்கறதுக்காக ஆறுமுகம் கிளம்பி போகிறாரு. அங்கே ஆறுமுகத்தை பார்த்துட்டு சேது சொல்கிறாரு, என்ன ஆறுமுகம் எங்கே போனேன்? உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே இல்லை, எங்கே போயிட்டு வரேன்னு கேட்க, அண்ணே அது வேற ஒன்றும் இல்லை, என் அக்காவை எப்பயும் போல் ட்ரீட்மெண்ட்டுக்காக அங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தேன், அதான் போய் பார்த்துட்டு வந்தேனே அப்படின்னு சொல்ல, அப்படியா இப்போ நல்லா தானே இருக்காங்க, பண தேவை இருந்தால் நீ என்கிட்ட கேளு, எதுக்காகவும் நீ கஷ்டப்படக்கூடாது சரியா அப்படின்னு சொல்ல, சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லும்போது அது என்ன முக்கியமான விஷயம்னு கேட்குறாரு சேது. இப்போ எங்கள் அக்காவை பார்த்துட்டு நான் வெளியில் வரும்போது எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு மாதிரி தான் அவங்களும், ஆனால் முன்னாடினே இப்போல்லாம் இல்லை, அவங்கக்கிட்ட நான் பேசுகிறது கூட இல்லை. அந்த ஆளுங்க எல்லாரையும் பார்த்தேன், அவங்க கூட பக்கத்து ஊரில் தான் இருந்தாங்க, சாவித்திரி அம்மாவோட சொந்தக்காரங்க தான். என்ன ஏது ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்திருக்கிறீங்களேன்னு கேட்டப்போ தான் தெரிஞ்சுது, அந்த ஆளுங்களை ஒரு வெளுத்து வாங்கினதா நீங்கள் சொன்னீங்கல்ல, அதான் அந்த தமிழ் செல்வியோட பணத்தை எடுத்துகிட்டு போனப்போ நீங்கள் தான் அந்த பணத்தை நல்லபடியாக தமிழ் செல்வி கிட்ட கொடுத்ததாகவும் எங்களுக்கெல்லாம் தெரிய வந்ததில்ல, உதவி செஞ்சீங்கல்ல தமிழ் செல்விக்கு. அந்த ஆளுங்க எல்லாரும் வேற யாரும் இல்லை, சாவித்திரி அனுப்புன ஆளுங்க. திட்டம் போட்டு தமிழ் செல்வி காலேஜில் சேரக்கூடாதுன்றதுக்காக இப்படி ஒரு வேலையை தமிழ் செல்வி தாமரைன்னு ரெண்டு பேரும் திட்டம் போட்டு செஞ்சுருக்காங்க. என்னதான் தமிழ் செல்வி நம்ம வீட்டு மருமகளாக இல்லாமல் வசந்தி வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அவங்களும் பாவம் தானே. நாம் என்ன பண உதவியாக செஞ்சோம்? அவங்க படிப்புக்காக மொய் விருந்து ஏற்பாடு மூலமாக பணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது படிச்சுட்டு போகட்டும்னு விடாமல் இப்படி தமிழ் செல்வி படிக்கவே கூடாது, இந்த வீட்டு மருமகளாக வரவே கூடாதுன்னு பெரிய பிரச்சனை செஞ்சு திட்டம் போடுறதே உங்கள் அத்தை சாவித்திரிக்கு வேலையாக போச்சு. எப்படி என்கிட்ட பணம் கொடுத்து உண்மை எல்லாத்தையும் மறைச்சி அவங்க ரொம்ப நல்லவங்களா உங்ககிட்ட நடிச்சிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் செஞ்சிட்ருக்காங்க. பணம் என்னவோ ராஜாங்க ஐயாவோட பணம், யாரை கேட்டு உங்கள் அத்தையும் அந்த தாமரையும் இப்படி செய்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இப்படி ஆளுங்களை அனுப்பி தமிழ் செல்வியை படிக்க விடக்கூடாதுன்னு நினச்சது தப்பு தானே. அந்த உண்மை தெரிஞ்ச உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தேன்னு சொல்ல, என்னதான் தமிழ் செல்வி மேலே கோவம் இருந்தாலும் சாவித்திரி செஞ்சது தப்புன்னு சேதுக்கு புரிய வந்த உடனே, ஆறுமுகம் நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா, அந்த ஆளுங்க உண்மைதான் சொன்னாங்களான்னு கேட்க, அண்ணே வேணும்னா பாருங்க, அந்த ஆளுங்களை நான் ஆதாரத்தோட அவங்க பேசின எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வேணும்னா கேளுங்க, நான் ஒன்றும் முன்ன மாதிரி இல்லை, நான்லாம் பொய் சொல்ல மாட்டேனே, அதனால தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களே இப்படி தப்பு செய்கிறாங்கல்ல அதை புரிய வைக்கிறதுக்காக தானே அவங்களுக்கு தெரியாமல் பேசின எல்லாத்தையும் என் ஃபோன்லேயே ஆதாரமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தை சேது முன்னாடி காமிக்கிறாரு. உடனே ஆமாம் அப்போ அந்த ஆறுமுகம் சொன்னது உண்மைதான், இந்த ஆளுங்களை தான் நான் வெளுத்து வாங்கினேன்னா இவங்க தான் அப்போ அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ சாவித்திரி தாமரை திட்டம் போட்டு வீட்டிலையே இருந்துக்கிட்டு போனால் போதுன்னு அவங்கள வீட்டில் தங்க வச்சதுக்கு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிறாங்களா? தமிழ் செல்வியை நான் வந்து மனைவியாக ஏற்றுக்க மாட்டேன்னு என் முடிவில் உறுதியாக தான் இருக்கேன். அதுக்குன்னு யாராக இருந்தாலும் அவங்க படிக்கக்கூடாது, அவங்களுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறது தப்பு தானே. நான் பார்த்துக்கிறேன் ஆறுமுகம், இப்படி ஒரு ஆதாரத்தை சரியான நேரத்தில் எனக்கு காமிச்சிருக்க ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு போகும்போது இங்கே சாவித்திரி மெதுவாக சேதுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஐயா சேது, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, சொல்லுங்கள் நானும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, வேற ஒன்றும் இல்லை சேது, நான் உன் அத்தை தானே, என்ன தான் தப்பு பண்ணியிருந்தாலும் தாமரையை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பொய் சொல்லியிருந்தாலும் என் மேலே உனக்கு மதிப்பும் மரியாதையும் நிறையா இருக்குல்ல, நான் சொன்னால் கேட்பல சேது அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் சாவித்திரி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே தாமரை அமைதியாக நின்று கவனிக்க, சொல்லுங்கள் என்ன வேணும், நான் உங்களுக்காக என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இப்போ தமிழ் செல்வி கூட வாழவே மாட்டேன்னு வக்கீலெல்லாம் கூப்பிட்டு நோட்டீஸ் எல்லாம் அனுப்பி நீயும் தமிழ் செல்வியும் பிரியணும்னு பெரிய ஒரு முடிவெல்லாம் எடுத்திருக்க. எனக்கு கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னதான் நாங்கள் ஏமாத்தினோன்னு நாங்கள் பொய் சொன்னோன்னு எங்கள் மேலே கோவம் இருந்தாலும் அதே தானே இந்த தமிழ் செல்வி உனக்கு செஞ்சுருக்கா. உங்கள் அம்மாவே இந்த வீட்டுக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நினச்சி தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆனதுக்கப்புறமா தமிழ் செல்வியை நீ கண்டுக்க கூட இல்லை, ஏன் அவ கூட வாழவே மாட்டேன்னு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க. ஆனால் இப்போ நீ தனியாக இருக்கிறத விட அந்த ஈஸ்வரி சொன்னாங்கல்ல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லதுன்னு, அதை பற்றி தான் பேச வந்திருக்கேன். நீ வெளியில் யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுறத விட என் பொண்ணு தாமரை உன்னையே தான் நினச்சிட்ருக்கா. உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில தான் பொய்யெல்லாம் சொன்னா, ஆனால் எதுவுமே நடக்கலை. இப்போ கூட இங்கே தாமரை கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னைக்கா இருந்தாலும் நீ மனசு மாறி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தாமரையை கல்யாணம் பண்ணிப்பேன்ற ஒரு எண்ணத்தில் தான். அதனால் ஏன் நீ தாமரையை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அந்த ஈஸ்வரி சொல் பேச்செல்லாம் நீ கேட்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சேதுக்கு அவ்வளோ கோபம் வருது. உடனே தாமரையும், ஆமாம் மாமா, நான் உங்களை ரொம்ப விரும்புகிறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பத்துலேருந்தே எனக்கு ஆசை. என்ன நீங்கள் தான் தேவையில்லாமல் தமிழ் செல்வியை விரும்பி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க. நான் மட்டும் உங்களுக்கு மனைவியானா உங்களை நல்லா பார்த்துப்பேன், உங்களை உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன் மாமா. நீங்களும் நானும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம் தெரியுமா? அதை பார்த்து உங்கள் அப்பா உங்கள் அம்மா ஏன் நம்ம அப்பத்தா கூட சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ பேசுகிறதெல்லாம் நான் கேட்க வேண்டியதாக இருக்குல்ல, இதோட என்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் உனக்கு வரவே வரக்கூடாது, ஏன்னா உன்னை நான் நம்பவே மாட்டேன்னு சொல்ல, என்னமாமா நீங்கள், நான் உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் அந்த தமிழ் செல்வியும் அவ குடும்பமும் உங்களை ஏமாத்திருக்காங்கன்னு சொன்ன உடனே இங்கே கோவத்தில் இருந்த சேது பலார்னு தாமரையை வெளுத்து வாங்குறாரு. நீ மட்டும் என்ன இப்பயும் தான் இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்க? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்னெல்லாம் திட்டம் போடுறீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு அவங்க பேசுகிற எல்லாத்தையும் நிப்பாட்டுற மாதிரி சேது இப்படி பேசுகிறத கேட்டுட்டு சாவித்திரிக்கும் ஒன்றும் புரியல. இங்கே வெளுத்து வாங்கின இந்த சேது முன்னாடி அழுதுகிட்டே நிற்கிறாங்க தாமரையும். உடனே சாவித்திரி, என்னாச்சு சேது, நீ ஏன் இப்படி தாமரை மேலே கோவப்படுறேன்னு கேட்க, போதாத்த ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசி என் முன்னாடி நடிக்காதீங்க. உங்கள் ரெண்டு பேரையும் நான் நம்பவே மாட்டேன். நீங்கள் தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு ஆளுங்களெல்லாம் அனுப்புனீங்களே, அதான் நான் கூட வெளுத்து வாங்கி அனுப்புனேனே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? அந்த ஆளுங்களை அனுப்புறது நீங்கள் தானே? யாரை கேட்டு நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். வீட்டில் உள்ளவங்களை உங்களை நம்பி இந்த வீட்டுக்குள்ளே விட்டால் நீங்கள் எங்கள் வீட்டு பணத்தையே எடுத்து ஆளுங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தெல்லாம் கொடுத்து இப்படி ஒரு வேலையை செய்ய சொல்லியிருக்கீங்க. நான் மட்டும் போகலைன்னா அந்த தமிழ் செல்வி படிப்புக்காக வச்சுருந்த ஒரு லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அப்போ தமிழ் செல்வி கஷ்டப்படணும்னு நினச்சி தானே இப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க. ஏன் தமிழ் செல்வி படித்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ் செல்வி முன்னேறவே கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, அதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியவே இல்லையா? இதில் உங்கள் பொண்ணு தாமரையை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? எதுக்கு இப்படி பிரச்சனை செஞ்சு இந்த சொத்து எல்லாம் உங்கள் பொண்ணு வந்து நல்லா அனுபவிக்கணுன்றதுக்காக தானே? உங்கள் எண்ணம் என்னன்னு எனக்கு தெரியும். எதுக்காக தாமரையை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். என்னைக்கும் என்ன ஆனாலும் சரி, தாமரையை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். தாமரை, அப்படி ஒரு எண்ணம் இருந்தா நீ இதோட விட்டுரு. இதுக்கு மேலே நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்கிட்ட வந்து இப்படி பேசுனேன்னு வையி, அப்புறம் இந்த வீட்டில் நீயும் அம்மாவும் இருக்கவே முடியாது. ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்கல்ல. தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். அதுக்குன்னு தமிழ் செல்விக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்க மாட்டேன், நான் அமைதியாகவே இருந்துருவேன் மட்டும் நினைக்காதீங்க. தமிழ் செல்வி படித்து முன்னேறி வருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் அதில் ஏதாவது பிரச்சனை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அத்தைன்னு கூட பார்க்க மாட்டேன். ரெண்டு பேரும் இந்த வீட்டில் எந்த உரிமையோடையும் இருக்க முடியாது. என் அப்பா சொல்கிறதுக்கு முன்னாடி நானே உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி அவமானப்படுத்தி எங்கே போகிறதுன்னு கூட தெரியாத அளவுக்கு உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை நான் கொடுப்பேன். அப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு ஏதோ இந்த வீட்டில் இருந்தோமா சாப்பிட்டோமா நல்லா ரெஸ்ட் எடுத்தோமான்னு இருந்துட்டு போங்க. அதை விட்டுட்டு தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்கிறது, என்னையும் தமிழ் செல்வியும் பிரிச்சுட்டு உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற எண்ணம்லாம் இருந்ததுன்னா இப்போவே அதெல்லாம் மறந்துடுங்க. என்னைக்கும் நீங்கள் நினைக்கிறது நடக்கவே நடக்காது. தமிழ் செல்விக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் கண்டிப்பாக உதவி செய்ய தான் செய்வேன். அதனால் நானும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிருவோம், தமிழ் செல்வியை என்ன வேணாலும் செய்யலாம், அவங்க குடும்பத்தை எப்படி வேணாலும் அவமானப்படுத்தலான்ற எண்ணம் இனி உங்களுக்கு வந்துச்சு, இப்படி ஏதாவது நீங்கள் செய்கிற செய்கிறீங்கன்னு தெரிஞ்சால் கூட நான் சொன்ன மாதிரி இந்த வீட்டில் உங்களுக்கு என்றைக்கும் தங்குறதுக்கு இடமே இருக்காது. புரியுதாத்த? அதனால் இப்போவே திருந்தி உங்கள் வேலையை பாருங்கள். ஏன் அப்பா சம்பாதிக்கிற பணத்தை எடுத்து யார் யாருக்கோ கொடுத்து பிரச்சனை செய்யணும்னு நினைக்காதீங்க. இது எல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவர் என்ன முடிவெடுப்பார்னு உங்களுக்கு தெரியும்ல.
அப்பா உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி அவமானப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக தான் நானே வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். ஆனால் இனிமேல் இப்படி நடந்தால் இப்படி பொறுமையாக பேசுவேன் மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாரு சேது. சேது இப்படி பேசுவாருன்னு நினைக்காத தாமரையும் சாவித்திரியும் பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷம். பாத்தியா சித்ரா, சேது கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட இந்த சாவித்திரியும் தாமரையும் எப்படி நிற்கிறாங்கன்னு. சேதுவுக்கு தன்னுடைய பொண்ணு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சாவித்திரி திட்டம் போட்டு இப்போ சேது பேசின பேச்சால ஏமாந்து போய் தலை குனிஞ்சு நிற்கிறா இந்த சாவித்திரியும் தாமரையும். சேது தமிழ் செல்வியை ஏற்றுக்காம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தாலும் கண்டிப்பாக சேது தாமரையை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க போகிறதே இல்லைன்னு நல்லா தெரியுது. இந்த வீட்டில் இனி நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்க போகுது சித்ரா. அது மட்டும் இல்லாமல் சாவித்திரி போடுற திட்டம் இந்த வீட்டில் நடக்கவே நடக்காது. சேதுக்கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த சாவித்திரியும் தாமரையும் அவமானப்பட்டு நிற்கிறத பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிருவாங்கன்ற சந்தோஷத்தில் இருந்தா இந்த சேது இப்படி நம்மளை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கிட்டு போறானே இந்த சேது, அப்போ நாம நினச்சது எதுவுமே நடக்காதா தாமரை அப்படின்னு சாவித்திரியும் தாமரையும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க.